திப்பம்பட்டி கூட்டுரோடு அருகே இருக்கக்கூடிய கொல்லாபுரி மாரியம்மன் கோயில் அருகே இங்க நிறைய தோழர்கள் இருக்கார்கள். வரும்பொழுது வழிநெடுக பார்த்தோம், எங்கு பார்த்தாலும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்களின் பெரும் படை இருக்கிறது. ஒரு சாதாரண ஆலோசனை கூட்டத்திற்கு ஒரு மாநில பொதுச் செயலாளர் அவர்கள் வரவேற்பதற்காக இத்தனை பேர் நிரம்பி இருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் பூரிப்புடனும் மகிழ்ச்சியுடனும் ஒரு பெரும் ஏக்கத்துடனும் இருக்கிறார்கள். அவர்களுடைய கருத்துக்களை அவர்களிடமே கேட்டு தெரிந்து கொள்வோம். அண்ணா வணக்கங்க. அண்ணா பிடிச்சிக்கிறேன், நீங்க பேசுங்க.
வணக்கம். என்னுடைய தளபதியை ஆரம்பித்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாட்டினுடைய கலந்து ஆலோசிப்பதற்காக பொதுச் செயலாளர் வந்து இன்னைக்கு தருமபுரி மாவட்டத்துக்கு வருகை தருவதற்காக இருக்கிறாங்க. அதனால பெருந்திரளா நாங்க தளபதியுடைய தொண்டர்கள் இன்னைக்கு நாங்க அணிதிரண்டு இங்க காத்துட்டு இருக்கிறோம். நாளைய ஒரு காலகட்டத்துல கண்டிப்பா மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்லது நடக்கும் அப்படின்ற மக்களினுடைய எதிர்பார்ப்பு இன்னைக்கு தளபதியுடைய பார்வையில இருக்குது. அதை நோக்கி அவருடைய உத்தரவுக்கு இணங்க நாங்க களப்பணி ஆற்றுவதற்கு தயாராக இருக்கிறோம்.
இதற்கான அறிவிப்புகள் எப்ப கிடைச்சது உங்களுக்கு?
இதற்கு இப்போ இந்த மாநாடுனா இல்ல இங்க வர்றதுக்கு இந்த ஆலோசனை கூட்டத்துக்கான அறிவிப்பே எங்களுக்கு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி தான் எல்லாருக்குமே தகவல் வருது.
இந்த ஆலோசனை கூட்டத்துக்கான அறிவிப்பு
3 நாளைக்கு உள்ளேயே இங்க இருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளும் தொண்டர்களும் விறுவிறுன்னு எல்லா வேலைகளையும் சிறப்பாக செஞ்சு தளபதியை மக்களுடைய மத்தியில அவருடைய கொள்கையில கொண்டு போய் சேர்த்தணுன்ற மும்முரமான வேலையில நாங்க எல்லாருமே ஈடுபட்டோம்.
இப்ப தருமபுரி மாவட்டம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கே பாடம் எடுக்கக்கூடிய அளவுக்கான ஒரு பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் இங்க நடந்தது.
ஆமா,
இங்க ஜெயிக்காத கட்சி இல்லை, தோக்காத கட்சி இல்லை. மிகப்பெரிய தலைவர்கள் கூட இங்க நின்று தோத்து போயிருக்காங்க, சாதாரண மக்கள் கூட ஜெயிச்சு வந்திருக்காங்க. இந்த மக்களுடைய மனநிலைக்கேற்ற அரசியல் இங்க இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா இருக்கு. அது எதில் வச்சு நம்ம சொல்லலாம்னா ஒவ்வொரு ஒரு வாக்கு வித்தியாசத்திலையும் இன்னைக்கு நீங்களே சொல்லிட்டீங்க, ஒவ்வொரு கட்சி வந்து ஜெயிக்குது, திருப்பி அதிலே உடைய கட்சி வந்து தோக்கக்கூடிய சூழ்நிலை. அப்ப மக்களுடைய எண்ணங்கள் வந்து மாற்றத்தை நோக்கி தான் இன்னைக்கு எல்லாருமே காத்துட்டு இருக்கிறாங்க. அந்த மாற்றம் கண்டிப்பாக நம்மளுடைய தளபதி அவர்கள் மக்கள் மத்தியில அவருடைய தேவைகளை நிறைவேற்றி நல்லாட்சி கொடுப்பார் என்ற ஒரு நம்பிக்கை மக்கள் மத்தியில இருக்கு. தொண்டர்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு.
ஏன் இந்த கேள்வியை கேட்கறேன்னா, தருமபுரி மாவட்டம் குறிப்பா வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினுடைய ஆதிக்கம் வந்து இங்க அதிகமா இருக்கு. அதனால வந்து சில அரசியல் கட்சிகள் அவர்கள் தவிர்த்து பண்ண முடியாது அப்படின்ற சூழ்நிலை இருக்கு. நிறைய கலவரங்களும் இங்க அதனால உருவாயிருக்கு. இருந்தாலும் கூட திமுக போன்ற கம்யூனிஸ்டுகள் போன்ற எல்லா கட்சிகளும் வந்து கலந்து இன்னமும் கோல் வச்சிருக்காங்க. எல்லா வகையான லெட்டர்பேட் கட்சிகள் இருந்து இயக்க அரசியல் வரைக்கும் எல்லாமே இருக்கு. அப்ப இந்த நிலைப்பாடு தருமபுரி மக்களுக்கு தெளிவான அரசியல் புரிதல் இருக்கு, அதை வழிநடத்த சரியான தலைவர் இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
பல வகையான சமுதாயத்துல பல பிரிவுகள் இன்னைக்கு சூழ்நிலைகள்ல இருந்தாலும் முக்கியமா தருமபுரி மாவட்டம் மட்டும் இல்ல, தமிழ்நாடுக்கே நான் ஒரு விஷயம், தொண்டர்கள், தளபதியுடைய தொண்டர்கள் என்ற விஷயத்துல நான் சொல்லிக்கிறேன். தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு தலைவர் தன்னுடைய பேரை, கட்சியினுடைய பேரை போடும்போது கீழே பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்ற ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறார். அதுலயே அவருடைய சமத்துவ கோட்பாடை இந்த உலக மக்கள் வந்து நம்முடைய தமிழக மக்கள் நல்லா தெரிஞ்சுக்கலாம். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்புவா செய்தொழில் வேற்றுமையான் என்ற ஒரு அந்த திருக்குறளையே சமத்துவத்துக்கான கோட்பாட்டை உணர்த்தக்கூடியது. அதுலயே சமத்துவம் எங்களுக்குள்ள இருக்குது.
ஒற்றை வரியிலே வந்து மொத்த கொள்கையை அடக்கி
மொத்த கொள்கையை அவர் எங்க தலைவர் சொல்லிட்டார்.
சரி சரி. மீண்டும் மாநாட்டுல இன்னும் தெளிவான கொள்கை விளக்கங்கள் கொடுக்குறேன்றாரு.
கண்டிப்பா அதுக்காக தான் நாங்க எல்லாருமே காத்துட்டு இருக்கிறோம்.
அது எப்படி கொள்கை விளக்கங்களா இருக்குமா, இல்ல அடுத்து என்ன தமிழ்நாட்டுக்கு செய்ய போறோன்ற செயல்பாட்டு திட்டங்களா இருக்குமா?
தளபதி அந்த ஒரு எதிர்பார்ப்பு தமிழக மக்கள் கிட்ட மட்டும் இல்லாம இன்னைக்கு தொண்டர்களாகிய எங்க கிட்ட இருக்குது. தலைவர் எந்த மாதிரியான ஒரு கொள்கைகளை, எந்த மாதிரியான விஷயங்களை மக்கள் மத்தியில கொண்டு வந்து சேர்த்த போறாருன்ற ஒரு எதிர்பார்ப்போட நாங்களும் காத்துட்டு இருக்கிறோம். வர 27ஆம் தேதிக்கு கண்டிப்பா நாளைய தினம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய வெற்றி வாய்ப்பு தினமாக தான் இருக்கும். கண்டிப்பா தளபதி ஜெயிப்பாரு, நல்லாட்சி கொடுப்பாருன்ற நம்பிக்கையில நாங்க எல்லாரும் காத்துட்டு இருக்கிறோம்.
தமிழகத்தின் தலையெழுத்து மாறும்.
கண்டிப்பாக.
கண்டிப்பா தமிழக தலையெழுத்து.